امسح دموعك فالله غفور رحيم، يغفر ذنوبك ارجو الرب الكريم.
மனிதர்களுடைய கடனை உரிமைகளை முறைப்படி நிறைவேற்றாமல் சென்றால் மறுமையில் அவர் மன்னிக்கப்படவே மாட்டார். இந்த சம்பந்தப்பட்டவர் மன்னிக்காவார். மறுமையில ஆனால் மன்னிப்பார்களா? உலகத்தில் வேண்டுமானால் மன்னித்து விடுவார். விட்டுறியா, கஷ்டமா இருக்குது, என்னால செலுத்த முடியல, வாய்ப்பு இருந்தா தர்றேன், இல்லாட்டி அல்லாஹ் மன்னிச்சுக்கங்க, எதையோ சொல்லி அவரிடத்துல மன்னிப்பை பெற்று அந்த கடனை திரும்ப செலுத்தாமல் போய்விடலாம். ஆனால் மறுமையில் ஒரு மனிதருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் எந்த மனிதனையும் இன்னொரு மனிதன் மன்னிக்கவே மாட்டார். மன்னிக்கவே முடியாது. நன்மையை கொடு. ஏன்னா மறுமையில நன்மைதான் வேல்யூ. ஒவ்வொருவர் செய்த நல்லறங்கள் அதற்குத்தான் அல்லாஹ்விடத்திலே மதிப்புண்டு. அந்த நாளையில் ஒவ்வொரு அமலாவது நமக்கு கிடைக்காதா என்று சொல்லி எல்லா மனிதர்களும் ஏங்கி தவிக்கக்கூடிய நாளில் எந்த மனுஷனும் மன்னிப்பதற்கு முன்வர மாட்டார். அப்ப குற்றவாளியாக நிற்க வேண்டும். இப்ப மறுமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர சொல்றாங்கல்ல, வாழ்க்கையிலே வாழ்ந்து கெட்டவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று கேள்வி எழுப்பிவிட்டு பதில் சொல்கிறார்கள். உலகத்துல நிறைய நன்மைகளை சேகரித்து மறுமையிலே மூட்டை மூட்டையாக நன்மைகளோடு தொழுதிருப்பார், நோன்பு வைத்திருப்பார், தான தர்மங்கள் செய்திருப்பார், ஹஜ் செய்திருப்பார், திருமறை குர்ஆனை படித்திருப்பார். பல்வேறு நன்மைகளை நன்மைகளுக்குரிய எல்லா பாதைகளையும் பயன்படுத்தி நல்லறங்களை சேகரித்து நன்மை மூட்டைகளோடு மறுமையில் இறைவனின் சன்னிதானத்திற்கு வருவார். அவர் இறைவனுடைய விசாரணைக்கு உட்படுத்தப்படும் பொழுது மனிதர்கள் எழுந்து அவர் மீது புகார் பெட்டியை வாசிப்பார்கள். இவர் என்னிடத்தில் கடன் வாங்கியிருந்தார், வாங்கிய கடனை நிறைவேற்றவில்லை, அவர் திரும்ப பிடிங்க நன்மைகளை கொடுப்பார். இப்படி ஒவ்வொருத்தராக எழுந்து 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 அவர் மீது குறைகளை சொல்ல சொல்ல அவரிடம் இருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் எடுத்து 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 யாருக்கு இவர் அநீதம் செய்தாரோ, யாருடைய கடனை நிறைவேற்றாமல் வந்தாரோ, யாருடைய மனதை புண்படுத்தினாரோ, யாருக்கு துன்பம் விளைவித்தாரோ எல்லாருக்கும் கொடுத்துவிட்டு கடைசியில ஒன்றுமில்லாதவராக நன்மைகளை இழந்து நரகத்திலே போய் பாவியாக விழக்கூடிய சூழல் ஏற்படும். நன்மை உலக மனிதனுக்கு மனிதன் செய்யக்கூடிய உரிமைகளை கடன் தான் ரொம்ப பிரதானமானது. கடன் என்பது சாதாரண என்று நம்ம நினைக்கிறோம். பல பேரை பார்த்தால் கடன் வாங்குகிற பொழுது கெஞ்சி அழுது கூத்தாடி இப்படியா தந்துருங்க, முடியாது, உங்களை விட்டா ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்ல, நான் உடனே திரும்ப செலுத்திடுறேன் என்றெல்லாம் ரொம்ப கெஞ்சி அழுது புலம்பி வாங்கி செல்லக்கூடிய கடன் அவர் வீட்டு வாசப்படி இறங்குற வரைக்கும் தான்.
இறங்கி வச்சா முடிஞ்சு போச்சு, கடன் வாங்கினே மறந்துடுவார். என்னுடைய சொந்த காசை செலவு பண்ற மாதிரி நினைத்துக் கொண்டு அதுக்கப்புறம் அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய நினைவே இல்லாமல், அந்த சிந்தனையே இல்லாமல் அவர் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய மனிதர்களாக பல மனிதர்களை இன்றைக்கு பார்க்கிறோம். அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி போர்வையில் கடுமையாக எச்சரித்த பல்வேறு செய்திகளில் இந்த செய்தியும் ஒன்று. கடன்கள் அனைத்தும் அடைக்கப்பட வேண்டும், இல்லை என்றால் அது மாபெரும் அநீதி. மறுமையிலே குற்றவாளியாக நின்று உலகத்தில் தான் செய்த நல்லறங்கள் எல்லாம் இன்னொருவருக்கு கொடுத்துவிட்டு நரகத்தை சென்றடையக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுவார் என்று அண்ணலம் விரும்புகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்வதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். பள்ளியில் ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. அப்போ ஒரு சுந்தரவாரசன் கேட்கிறார்கள், இவர் ஏதேனும் சொத்துக்களை விட்டு சென்றிருக்கிறாரா? ஏதாவது சொத்து பத்துக்கள் இவர் பேர்ல இருக்கிறா? இல்ல, ஒண்ணும் இல்லை, ஒரு காசு ஒண்ணு ஒண்ணுமே கிடையாதுங்கிறார். யார்கிட்டயாவது கடன் வாங்கி இருக்கிறாரா? கடனும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. உடனே எழுந்து வந்து அவருக்காக தொழுகை நடத்தி அவரை அடக்கம் செய்வதற்கு அனுப்பி வைக்கிறார்கள். அதற்கு பிறகு சிறிது நேரத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவது ஒரு மையத்து ஒரு ஜனாசா வந்து கொண்டு வரப்படுகிறது. அப்போ ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இவர் ஏதேனும் சொத்துக்களை விட்டு சென்றிருக்கிறாரா? அவர் விட்டு சென்றிருக்கிறாரு. மூணு தீனார், மூன்று தங்க காசுகள் இவருடைய பேர்ல இருக்குது, அதை இவர் உலகத்தில் விட்டுட்டு போயிருக்கிறார். இவர் மீது கடன் இருக்கிறதா? ஆமா, கடன் இருக்குது. அந்த சொத்தை வச்சு இவர் கடனை அடைத்து விடலாம்னு சொல்லி அவருக்கும் தொழில் நடத்தினாங்க. மூன்றாவதாக ஒரு மையத்து கொண்டு வரப்படுகிறது. அதே கேள்வி கேட்கிறாங்க, இவருக்கு சொத்துக்கள் உண்டா? பகல் தரக்கு செய்ய ஏதேனும் விட்டு இவர் விட்டு சென்றிருக்கிறாரா? இல்ல, ஒண்ணுத்தையும் விட்டுட்டு போகல. சகலாலை தெய்வம், அவர் மீது கடன் இருக்கிறதா? ஆமா, சராசத்து தலானி, மூணு தங்க காசுகள் இவர் கடன் வாங்கி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து சல்லு அலா சாஹிபிக்கும், உங்க தோழருக்கு நீங்க தொலை வச்சுக்கீங்க, நான் இவருக்கு தொலை வைக்க மாட்டேன். அல்லாஹ்விடத்துல பாவியா போய் நிற்க போகிறார், அல்லாஹ்விடத்துல குற்றவாளியாக போய் நாளை மறுமையில் வரப்போகிறார், இவருக்கு நான் தொழுகை நடத்த மாட்டேன்னு ரசூலுல்லாஹ் கிளம்புறாங்க. உடனே அங்க அமர்ந்திருந்த ஒரு நபித்தோழர் அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் வந்து சொன்னாங்க, சல்லி அலை யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அவருக்காக நீங்கள் தொழுகை நடத்துங்கள். ஃபஅலைய தைனுஹு, அவர் கடனை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், நான் அந்த கடனை அடைத்து விடுகிறேன் என்று அவர் பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகுதான் அந்த கடன் வாங்கிய மனிதருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்திய நிகழ்வுகளை ஹதீஸிலே பார்க்கிறோம். ஏன் ரசூலுல்லாஹ் இப்படி செய்கிறார்கள்? கடன் வாங்கிவிட்டு திரும்ப செலுத்தாமல் மரணித்தால் அதனுடைய இழப்பு நாளை மறுமையில் பாரதூரமாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொண்டுதான் அவர் குற்றவாளியாக வந்து நின்றுவிடக் கூடாது, யாரேனும் முன்வந்து இப்படி கடனை அடைத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ஒரு கேள்வியை எழுப்பி அவர் கடனை அடைக்க செய்து குற்றமற்றவராக பாவம் இல்லாதவராக அவரை அவருடைய மரண வாழ்க்கைக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கின்ற நிகழ்ச்சியை இதிலிருந்து புரிந்து கொள்கிறோம். நம்ம கடனை வாங்குறதை யோசிக்க வேண்டும், கடன் இல்லாமல் வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பல்வேறு கட்டங்களில் துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மக்ரம், இறைவா கடன் வாங்குவதை விட்டும் எனக்கு நீ பாதுகாப்பு தா.